ஈன்றிடும் அன்னையிர் பெரிதருள் புரிவோய் இதுவோ உனதருள் Arunachala அப்படிங்கிறார். அன்னை எல்லாருக்கும் ரொம்ப முக்கியம். அம்மானா இங்கே பிடிக்காதவங்க யாரும் இருக்க முடியாது. ஒரு குழந்தையிலிருந்து நமக்கு வயசான வரைக்கும் கடைசி வரைக்கும் யாரை ரொம்ப நம்ம மனசில் தெய்வத்தை பார்த்துருக்கோமோ இல்லையோ, அம்மாவை எப்பயுமே நினச்சிட்டு இருப்போம். அந்த அம்மாவை விட நீ Arunachala எப்படி உனக்கு பெரிய அருள் பண்ணியிருக்க அப்படிங்கிறார். அந்த இடத்துல அம்மாவை காட்டி அம்மாவை விட அப்படிங்கிறார். அப்போ அம்மா இல்லையா அப்படின்னா அம்மா தான் முதல்ல நமக்கு தெரியக்கூடிய ஒரு தெய்வம். அந்த அம்மாவை காட்டி இந்த அம்மாவை விட இன்னும் நீ அருள் இருக்கே அப்படின்னு காட்டுறார் இந்த இடத்துல. ஈன்றிடும் அன்னையர் அப்படிங்கிறார். என்ன அர்த்தம் இந்த இடத்துல நம்ம புரிஞ்சுக்கணும்னா, நமக்கு இந்த சரீரத்தை கொடுத்தது அம்மா. அந்த இடத்துல ஒரு விஷயத்தை நம்ம கொஞ்சம் புரிஞ்சுட்டோம்னா, இந்த சரீரம் அப்படிங்கிறது ஒரு லிமிட்டேஷன்ஸ்க்கு உட்பட்டது. அதனால் அம்மாவால் என்ன பண்ண முடியும்னா இந்த சரீரத்தை தான் கொடுக்க முடியுமே தவிர இந்த சரீரம் இல்லாத அதை தாண்டிய ஒரு வஸ்து அதை காட்ட முடியுமான்றது தெரியாது இல்லையா? அது ஒரு எல்லைக்குட்பட்டது. அப்பதான் பகவான் இந்த இடத்துல சொல்றாரு, இந்த சரீரத்தை என்னுடைய அன்னை கொடுத்தா, ஆனா Arunachala நீ என்ன பண்ணியிருக்க, அடுத்தது இந்த சரீரமே இல்லாத ஒரு பெரிய இடத்துல எனக்கு அனுகிரகம் பண்ணியிருக்கே அப்படிங்கிறார். அதனால தான் அருணாச்சலேஸ்வரர் கோயிலில் இருக்கிற அம்பாள் பேர் என்னன்னா உண்ணாமுலை அம்மன் அப்படின்னு பேர். உண்ணாமுலை அம்மன் அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம்னா, இனி பிறந்து இன்னொரு முலையை சுவைக்கக்கூடிய, அதாவது தாயினுடைய கர்ப்பத்தில் உதித்து அந்த பாலை குடிக்கக்கூடிய அளவுக்கு இந்த ஜீவனை விடமாட்டாங்க அவங்க ரெண்டு பேரும். மீண்டும் மீண்டும் இந்த பிறவி சுழற்சியில செலுத்த மாட்டாங்க. இந்த விஷயத்தான் பகவான் இங்க அழுத்தி சொல்றார். ஈன்றிடும் அன்னையிர் பெரிதருள் புரிவோய்.